ஹாய் ஹலோ எல்லாேருக்கும் வணக்கம் வாழ்க வளமுடன் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தேனி டிஸ்ட்ரிக்டில் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாலரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிற ஒரு புது வீடு தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த வீடு பார்த்தீங்கன்னா தேனி பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போடி போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்கு மொத்தம் வந்து மூன்றரை சென்டில் அமைஞ்சிருக்கு புது வீடு தான் ஸோ இந்த வீட்டோடய அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பார்த்த பிளாட் கிழக்க பார்த்த வாசல் ஒரு ஹால் ஒரு கிச்சன் மாடல் கிச்சனாக இருக்குது வித் டைனிங்கோட ஒரு சாமி ரூம் ரெண்டு பெட்ரூம் வித் அட்டாச்சோடு இருக்குது வெஸ்டர்ன் டாய்லெட்டும் இருக்குது இந்தியன் டாய்லெட்டும் இருக்குது கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க கார் பார்க்கிங் வசதி இருக்குது தண்ணி வசதி போர் தண்ணி வசதி இருக்குது பாத வசதி முப்பது அடி இருபத்தி மூணு அடி பாத வசதி இருக்குது குடியிருப்பு பகுதியிலே அமைஞ்சிருக்கு அண்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது லட்சம் சொல்கிறாங்க ஸோ இதோடய ரேட் எனதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் த்ரீ டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கோம் இந்த வீட்டை நேரில் பார்க்கணும் இதை பற்றி இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணுன்னா எஸ் திருவரங்கன் ஸ்ரீ மீனாட்சி ரியல் எஸ்டேட் செவன் த்ரீ செவன் த்ரீ செவன் நைன் செவன் நைன் த்ரீ சிக்ஸ் இந்த காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணி இதோடய டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கோங்க அண்ட் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சதுக்கப்புறம் லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ